திருச்சியில 3 நாளைக்கு முன்னால பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. மக்களுக்கு தேசிய கல்விக் கொள்கை என்னன்னு பாஜக விளக்குது. ஆனா அவங்க தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரதுக்கு துடிக்கிறாங்க. அவங்க ஆட்சி பண்ற மாநிலத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, தமிழ்நாட்டுல கொண்டு வரணும். இந்த மண்ணை சங்கி மண் ஆக்கணும், ஆரிய மண் ஆக்கணும், வட மாநிலம் மாதிரி நம்ம திராவிட மண்ணை குட்டிச்சோறு ஆக்கிடணும், எங்க பார்த்தாலும் இந்தி தான் இருக்கணும், சமஸ்கிருதம் தான் இருக்கணும், சிறுபான்மை மக்கள் எல்லாம் பழி வாங்கப்படணும், ஆரிய அரசியல், சனாதன அரசியல், மனுஸ்மிருதி அரசியல் தான் இனி நடக்கணும் இந்த மண்ணுல. அதுக்கு தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை தேவைப்படுது அப்படின்னு அந்த திருச்சியில ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தி அதுல பாஜக தமிழ்நாட்டில் ஒரு புறம்போக்கு பொறிப்பையும் அந்த தலைவராகிறான் பாருங்க, ஒரு ஃப்ராடு, அந்த கரண்ட்ல அடிப்பட்ட காக்கா, அந்த பரதேஷ் பையன், ஆருத்ரா ஃபைனான்ஸ் நம்பர் 1 அக்யூஸ்ட்கிறான்ல, வாய் திறந்தா பொய் மட்டும் தான் பேசுவான், டூப் போலீஸ், மாமூல் வாங்குற போலீஸ், ரவுடி போலீஸ். அவன் அந்த கூட்டத்துல பேசினான். தேசிய கல்விக் கொள்கையே பேசல. அவன் பேசுனதெல்லாம் என்னன்னு கேட்டா, திமுக இருக்கிற அமைச்சர் எல்லாம் ரவுடிங்கன்றான், திமுக இருக்கிற பொறுப்புல இருக்கிறவங்க யாரும் படிக்கலையா, ஐபிஎஸ் படிச்சு கிழிச்சிட்டான் பாருங்க. அப்படியே பிஜேபி இருக்கிறவன் அத்தனை பேரும் அப்படியே IPS, IAS, IFS, MBBS, BDS, BE, MSc, aeronautic, எல்லாம் இன்ஜினியரு, எல்லாம் அட்வொகேட்ஸ், எல்லாம் டாக்டர்ஸ், எல்லாம் ஹைலி எஜுகேட்டட், எல்லாம் தர டிக்கெட்டுங்க.